வணக்கம். நாம் இன்னைக்கு உயர்நிலை பாடத்திட்டத்தில் இருக்க இரண்டாம் தாள் ஸ்ரீமத் பகவத்கீதை பார்க்கலாம். நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு முதல் ரெண்டு ஸ்லோகங்கள் பார்த்துட்டோம். இன்னைக்கு மூன்று மற்றும் நான்காவது ஸ்லோகம் பார்க்கலாம். மூன்றாவது ஸ்லோகம், ந ரூபமஸ்யேக ததோ பலப்யதே நாந்தோ ந சாதின்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா. ஒன்ஸ் மோர். ந ரூபமஸ்ய ததோ பலப்யதே நாந்தோ ந சாதின்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா. அதாவது ந ரூபம் உருவம் இல்லாதது, அது நமக்கு தெரியவதும் தெரிவதும் இல்லை, புலப்படுவதும் இல்லை. உபல்யதே. அடுத்து என்ன சொல்லியிருக்கு? ந அந்தோ அந்தம் கிடையாது, ந ஆதி ஆதியும் கிடையாது, துவக்கமும் இல்லை முடிவும் இல்லை. ந ச சம்பிரதிஷ்டா அதாவது அது நமக்கு அதுக்கு ஒரு இருப்பும் கிடையாது. நம்ம ஆன்மாவை பற்றி தான் படிச்சுட்டு வரோம், அதை பற்றி அவங்க சொல்லியாங்க. அஸ்வத்தமேனம் அதாவது இந்த ஆன்மாவானது சுவிரூட மூலம், இதுக்கு மூலம் இதுக்கு வேரூன்றி அதோட ரொம்ப உறுதியாக ஊன்றி இருக்கின்ற அதோட வேற அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா அதாவது பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் வலிமையான ஆயுதத்தால் வெட்டணும் அப்படின்னு. இப்போ என்னன்னா பகவானை அடைவதற்கான ஒரு வழியை வந்து பகவான் நமக்கு தாராரு. எப்படின்னா இந்த ஆன்மாவானது ந ரூப உருவம் இல்லாதது, அடுத்தவங்களுக்கு புலப்படாது, தொடக்கம் கிடையாது, முடிவு கிடையாது, இருப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட அது இங்கே பற்றினால் வேரூன்றி இருக்கின்றது இல்லையா? கர்மத்தால் இங்கே வேரூன்றி இருக்கின்றது. அப்போ அதை பற்றின்மை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொண்டு, வலிமையான ஒரு ஆயுதம், வேற வலிமையான ஆயுதமே கிடையாது ஆன்மாவுக்கு விமோசனம் கிடைக்க. பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் அதோட வேற வந்தனது வெட்டணும் அப்படின்னு பகவான் சொல்லி இனிமே சொல்லியிருப்பார். ஏன்னா இதில் நம்ம பார்த்தோம்னா மூன்று மற்றும் நான்காவது பாடல்கள் வந்து சேர்ந்தே தான் இருக்கான். அப்போ அடுத்த பாட்டையும் பார்க்கும்போது அது முடிவாக சொல்லியிருப்பார். அடுத்த ஸ்லோகம் நான்காவது. ததப்பதம் தத் பரிமார்க்கிதவ்யம் எஸ்மின் கதான நிவத்தந்தி பூய தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே எத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. ஒரு தடவை கூட. ததப்பதம் தத் பரிமார்க்கிதவ்யம் எஸ்மின் கதான நிவதந்தி பூய தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே எத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. நீங்கள் முந்தின ஸ்லோகத்தில் படிச்சிருப்பீங்க எப்படி நம்ம வந்து மோட்சம் அடையிறதுக்குள்ள வழின்னு அவர் சொல்லி வந்திருப்பார். இப்போ என்னென்னா பற்றின்மை எனும் கோடாரியால் நம்ம வெட்டியாச்சு, இனி யாரை சரணடை சரணடைய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ததப்பதம் தத் பரிமார்க்கி தவ்யம் அதாவது இந்த பதம் தான் நம்ம தேட வேண்டிய ஒரு பதம். எது? எங்கு சென்றால், எங்கு எங்கு போனால் நம்ம திரும்பி வர மாட்டோமோ, நிவர்த்தந்தி புய நம்ம திரும்ப வர மாட்டோமோ, அந்த அந்த பகவானை புருஷனை நாம் சரணடையணும். அதில் என்ன கொடுத்துருக்குதுன்னா, பழைய தொழில்களை செய்து வருகிறார். பழைய தொழில்னா அது ஆக்கல் அழித்தல் அழித்தல் இதெல்லாம் பழந்தொழில்கள். அவரோட அவர் என்ன வேலையோ அது, உலகை படைப்பது, உலகுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்காது, அந்த தொழிலை செய்து வருகின்ற அந்த புருஷனை, இந்த உலகத்தை காத்து நிற்கின்ற அந்த புருஷனை நாம் அடையணும் அப்படின்னு. அதாவது பகவானை அடையணும். நம்ம எங்கே போனால் நம்ம திரும்பி வருவதில்லையோ, எதை நம்ம தேடுவோமோ அந்த பரமபதம், அந்த பரம புருஷனை, அந்த பகவானை நாம் அடையணும். எப்படி முன்ன சொல்லியிருக்கு, ஆதி அந்தம் இல்லாதது, நமக்கு இருப்பில்லாதது, இந்த ஆன்மாவானது யாருக்கும் புலப்படாதது. பற்றின்மை அப்படிங்கிற கோடாரியால் எதை வெட்டணும்? இந்த உலகத்தில் உள்ள கர்மத்தலைகளை வெட்டி விட்டு பகவான் எங்கு போனால் திரும்ப வருவதில்லையோ அது மாதிரி எங்கே போகணுன்னு ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறாங்களோ அந்த இடத்திற்கு செல்ல நாம் வந்து முயலணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திரும்ப ஒரு தடவை கூட வாசிக்கலாம். மூன்றாவது ஸ்லோகம். ந ரூபமஸ்ய ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா. நான்காவது ஸ்லோகம். ததப்பதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவதந்தி பூய தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே எத பிரவிருத்தி பிரஸ்ருதா புராணி. இது நிறைய டியூன் இருக்குது. நீங்கள் எனக்கு ஒரு வசதி, அவங்களுக்கு சொல்லித்தாரதுக்கு வசதியான ஒரு டியூனில் நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் பழகி உங்களுக்கு எந்த டியூன் ஈஸியாக இருக்கோ அதில் நீங்கள் கற்றுக்கோங்க. திரும்ப திரும்ப வாசிக்கும்போது தன்னாலே நம்ம வாயில் வரும். நமக்கு இந்த சாச்சா அது நம்ம தமிழில் அதிகம் பயன்படுத்தாததுனால நமக்கு ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் வருது. இப்போ உங்களுக்கு மூன்று சுய மதிப்பீடு கேள்விகள் கொடுத்துருக்கேன். அதையும் ட்ரை ட்ரை பண்ணுங்கள். நன்றி.